ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் ஒரு நிலநடுக்க காட்சி. ஆறு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எழுபத்தி ஒரு சதவீதம் குவைத்தில் டிராஃபிக் வயலேஷன் குறைஞ்சிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய குவைத் பற்றி முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய புதிய டிராஃபிக் ரூல்ஸ் வந்ததற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் சேஞ்சஸை குவைத்தினுடைய ரோடுகளில் நம்ம பார்க்க முடியுது அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் மற்றும் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ரெக்லஸ் டிரைவர்ஸ், அதாவது கண்மூடித்தனமாக வாகனம் ஓட்டக்கூடிய நபர்கள் தற்பொழுது பார்த்து பார்த்து ஓ ஓட்டுறாங்க. ஏன்னா ஃபைன் தொகை அந்த அளவிற்கு ஹெவியாக இருக்கிறதுனால. அதே போல் ரெட் சிக்னல் கிராசிங் அப்படிங்கிறதே நேற்று பதிவாகலை அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நாம் சீட் பெல்ட் அணிகிறது, அதே போல் ஃபோனை யூஸ் பண்ணிக்கிட்டே வாகனம் ஓட்டுறது, இது எதுவுமே அந்த ஏஐ கேமராக்களில் பதிவாகலை. கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு சதவிகிதம் டிராஃபிக் வைலேஷன்ஸ் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு குவைத்தினுடைய ஜென்ரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக ஏற்படுத்தக்கூடிய சட்டம் அந்த நாட்டிற்கு பாதுகாப்பு உண்மையிலேயே ஏற்படுத்தும் அப்படின்னா இது வரவேற்கக்கூடிய ஒரு சட்டமாக குவைத்தில் வந்து இருக்குது. குவைத்தில் இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் இந்த புதிய டிராஃபிக் ரூல்ஸ் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கட்டாயமாக பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, இந்தியாவினுடைய ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் ஏரியாவில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இந்த தாக்குதலுக்கு பிறகு பல்வேறு வீடியோ கிளிப்ஸ் வந்து தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் குறிப்பாக ஒரு சமூகம் மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்கு இந்தியாவில் உள்ளாக்கப்படுறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சமூகம். அதாவது தீவிரவாதிகள் தாக்கிட்டு போயிட்டாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முஸ்லீமா இல்லையா, முஸ்லீம்னா சொல்லுங்கள் உங்களை விட்டுருதோம், முஸ்லீம் இல்லைன்னா சுற்றுதோம் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோக்கள் சில வந்து வெளியாகிருக்கு. அதே போல் களிமா சொல்ல சொல்கிறாங்க, அந்த மாதிரியும் வந்து சில நபர்கள் வந்து வீடியோவாக வந்து போட்டிருந்தாங்க. இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா இந்த தீவிரவாதிகளுக்கு பின்னால் ஒரு குரூப் வந்து செயல்படுது. இந்தியாவில் முஸ்லீம் சமூகமும் இந்துவும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதற்கு எதிராகவே இந்த மாதிரியான தாக்குதல் வேலைகளை செய்ய சொல்கிற மாதிரி தான் வந்து அந்த தாக்குதல் வந்து இருந்திருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் சமூக வலைத்தளங்களில் பகிர பகிர்ந்து வரக்கூடிய தவறான தகவல்களை நம்ப வேண்டாம். அதே போல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களும் அனைத்து மதத்தவரும் சேர்ந்து தான் இந்த சுதந்திரத்தை பெற்று இந்தியா அப்படிங்கிற நாட்டை உருவாக்கி மிகப்பெரிய அளவில் ஒரு பன்முகத்தன்மையோடு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த மாதிரியான சமூக வலைத்தள பகிர்வுகளை கண்டிப்பாக யாருமே வந்து பகிர்ந்துடாதீங்க. அதாவது முஸ்லீம், இந்து இந்த மாதிரியான கருத்துக்கள் கொண்ட எந்த ஒரு பதிவையும் பகிராதீங்க. இந்தியர்களாகவே எல்லாருமே ஒன்றுபட்டு இந்த தீவிரவாத தாக்குதல்கள் அனைத்திற்கும் பதிலடி கொடுப்போம். அடுத்த செய்தி, துருக்கியினுடைய இஸ்தான்புல்ல சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஆறு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் எல்லாமே வந்து ஆடி இருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே அங்கே நிலநடுக்கம் ஏற்படும் பொழுது அந்த மக்களினுடைய நிலைகள் தான். எந்த அளவிற்கு அந்த பதட்டம் அப்படிங்கிறது அந்த நிலநடுக்கம் ஏற்படும் பொழுது இருக்கும் அப்படிங்கிறத லைவாகவே பல கேமராக்கள், அதாவது அந்த செக்யூரிட்டி கேமராக்கள் வந்து பதிவு செய்திருக்கு. உலக அளவில் பல்வேறு இடங்களில் அழிவுகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இது குறித்து உங்களுடைய பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா மக்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.